Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான மீதமான இட்லியை வச்சு இட்லி கறி மசாலா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய மீதமான 5 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச இட்லி எல்லாத்தையும் பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இட்லியை சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் இட்லி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான லெஃப்ட் ஓவர் இட்லி கறி மசாலா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.